சுகம், அமைதி, மனநிறைவு நம் உள்ளே மறைந்திருக்கும் திறவுகோல். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் சுகம், அமைதி மற்றும் மனநிறைவை தேடுகிறான். ஆனால் இவை மூன்றிற்குமான திறவுகோல் நமக்குள்ளேயே மறைந்திருக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பெரும்பாலும் நாம் நம்மைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள், மற்றவர்களின் பேச்சுக்கள் மற்றும் நம் சொந்த பலவீனங்கள் காரணமாக கவலைப்படுகிறோம். கோபம், வெறுப்பு, பகைமை ஆகியவை நம் வாழ்வின் மிகப்பெரிய எதிரிகள். இவை நம் மன அமைதியை பறிப்பது மட்டுமல்லாமல் நம் உறவுகளையும் வலுவிழக்கச் செய்கின்றன. ஆனால் இது அவசியம்தானா? கௌதம புத்தர் கூறினார், கோபத்தை கோபத்தால் அழிக்க முடியாது, அன்பால் மட்டுமே அதை அழிக்க முடியும். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு நம் பொறுமையிலும் நம் சிந்தனையிலும் மறைந்திருக்கிறது. இன்று நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்லப் போகிறேன். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உண்மையான புரிதல் மற்றும் அறிவின் பொருள் என்ன என்பதையும் உங்களுக்கு கற்பிக்கும். நம் உள்ளே மறைந்திருக்கும் சக்திகளை அடையாளம் கண்டு நம் வாழ்க்கையை மாற்றுவதற்கான அற்புதமான வழியை இந்த கதை காண்பிக்கும். ஆகவே உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு இருளையும் அகற்றி ஒரு புதிய ஒளிக்கு உங்களை இட்டுச் செல்லும் இந்த ஊக்கமளிக்கும் கதையை கேட்போம். அமைதியற்ற கிராமத்தின் கதை. ஒருமுறை ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் ஒருவருக்கொருவர் சற்றும் ஒத்துப்போகவில்லை. அவர்களுக்குள் எப்போதும் சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டே இருந்தன. அவர்கள் அனைவரும் ஒன்றாக ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருந்தாலும் கூட அவர்கள் சண்டையிட்டு சச்சரவிட்டு அந்த விஷயம் அங்கேயே முடிந்துவிடும். அந்த மக்களுக்குள் ஒற்றுமையும் இல்லை, அன்பும் இல்லை, வெறுப்பு மட்டுமே இருந்தது. யாரும் யாரையும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த சண்டை பிரச்சனை மற்ற கிராமங்களுக்கும் பரவியது. யாரும் அந்த கிராமத்திற்கு சீக்கிரம் போக மாட்டார்கள். ஏனென்றால் அந்த கிராமத்து மக்கள் யாருடனும் பழகுவதில்லை. குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவரின் சுபாவமும் இதுதான். காலப்போக்கில் அவர்களின் பழக்கத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இதே கிராமத்தில் ஒரு பெண் வசித்து வந்தாள். இதையெல்லாம் பார்த்து அவள் எப்போதும் யோசிப்பாள், மக்கள் ஏன் எப்போதும் ஒருவருக்கொருவர் சண்டையிடுகிறார்கள்? ஏன் அன்புடன் வாழ மாட்டார்கள்? அவள் யாரையாவது சமாதானப்படுத்த முயற்சித்தால் மக்கள் அவளையே கண்டபடி பேசி நிலைமை இன்னும் மோசமடையும். அதே கிராமத்திலிருந்து சற்று தூரத்தில் ஒரு மகாத்மா தன் ஆசிரமத்தை அமைத்து தன் சீடர்களுடன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் காலை உபதேசம் செய்த பிறகு மகாத்மா தன் சீடர்கள் அனைவரிடமும் வெவ்வேறு திசைகளில் சென்று பிச்சை எடுத்து வரச் சொன்னார். அந்த கிராமத்திற்குச் செல்லத் தயாரான போது எந்த சீடனும் அந்த கிராமத்திற்குச் செல்ல விரும்பவில்லை.
சந்நியாசியின் பொறுமையும் கிராம மக்களின் சச்சரவுகளும் அதை பார்த்து அந்த மகாத்மா,
என்ன ஆயிற்று? அந்த கிராமம் பக்கம் ஏன் போக மறுக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள், குருதேவா, அந்த கிராமத்து மக்கள் மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். பிச்சை போடுவதெல்லாம் ஒரு புறம் இருக்க, எங்களிடம் சரியாக பேசுவதில்லை. அந்த கிராமத்து மக்களுக்கு ஒருவருக்கொருவர் எந்த உணர்வும் இல்லாத போது அவர்கள் நம்மிடம் என்ன உணர்வை காட்டுவார்கள் என்று கூறினர். இதை கேட்ட அந்த மகாத்மா, நாம் சந்நியாசிகள், யார் என்ன சொன்னாலும் நமக்கு எந்த வித்தியாசமும் இருக்கக்கூடாது என்றார். மகாத்மா சற்று யோசித்து ஒரு முடிவெடுத்தார். அன்றைக்கு அவர்தானே அந்த கிராமத்திற்கு பிச்சை எடுக்கப் போவதாகச் சொன்னார். இந்த முடிவை எடுத்துவிட்டு தன் சீடர்களை மற்ற கிராமங்களுக்கு அனுப்பிவிட்டார். மகாத்மா தானே அந்த கிராமத்தை நோக்கி புறப்பட்டார். அந்த கிராமத்தை அடைந்து அவர் பிச்சை எடுக்கத் தொடங்கினார். ஆனால் அங்கிருந்து அவருக்கு எந்த பிச்சையும் கிடைக்கவில்லை. சற்று தூரம் சென்ற பிறகு அவர் அந்த பெண்ணிடம் சென்றார். அவள் சற்று கருணை உள்ளம் கொண்டவள். அவளிடம் அவர் பிச்சை கேட்கத் தொடங்கினார். மகாத்மாவை பார்த்ததும் அவள் பிச்சை கொடுத்தாள். பிறகு அவர் பிச்சை எடுத்துக்கொண்டு திரும்பிச் சென்றார். மகாத்மாவின் அணுகுமுறை இப்போது மகாத்மா தினமும் அந்த கிராமத்திற்கு பிச்சை எடுக்கச் செல்லத் தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் அவர் அதே சூழ்நிலையையும் அதே சண்டைகளையும் அதே கெட்ட வார்த்தைகளையும் அதே வசவுகளையும் பார்த்தார். ஒரு நாள் காலை அவர் தன் ஆசிரமத்தில் உள்ள அனைத்து சீடர்களுடன் பிச்சை எடுப்பதற்காக கிராமத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருடைய ஒரு சீடன் அவரிடம், குருதேவா, அங்கிருக்கும் மக்கள் உங்களை தவறாகப் பேசுவதில்லை, உங்களுடன் சண்டையிடுவதில்லை அல்லவா என்று கேட்டான். அதற்கு மகாத்மா, நான் ஒரு சந்நியாசி, நான் தினமும் பிச்சை எடுப்பதற்காக வெவ்வேறு இடங்களுக்குச் செல்ல வேண்டும். அதனால் யார் என்ன தவறாகச் சொன்னாலும் எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. என் வேலையில் கவனம் செலுத்துவது முக்கியம் என்று நான் நினைக்கிறேன் என்றார். இதைச் சொல்லி மகாத்மா கிராமத்தை நோக்கி முன்னேறினார். பெண்ணின் கேள்வி வழக்கம் போல அவர் அந்த கிராமத்தில் பிச்சை கேட்கத் தொடங்கினார். பிச்சை கேட்டுக்கொண்டே அவர் அந்த பெண்ணின் வீட்டிற்குச் சென்றார். அந்த பெண் வெளியே வந்து அவருக்கு பிச்சை கொடுத்துவிட்டு, குருதேவா, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டாள். இதைக் கேட்ட மகாத்மா, கேள், என்ன கேட்க விரும்புகிறாய் என்றார். அப்போது அவள், நீங்கள் இத்தனை நாட்களாக இங்கு பிச்சை எடுக்க வருகிறீர்கள். இந்த கிராமத்து மக்களின் நடத்தையைப் பற்றி நீங்கள் இப்போது நன்கு அறிந்திருப்பீர்கள். இங்கு மக்கள் எப்படி சண்டையிடுகிறார்கள் என்று உங்களுக்குத் தெரியும். இவர்கள் எதற்காக வீணாக சண்டையிடுகிறார்கள்? ஏன் சண்டையிடுகிறார்கள் என்று நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். மகாத்மாவின் பதில் மற்றும் கிராமப் பெண்ணின் கோபம், ஒருவரையொருவர் ஏன் இவ்வளவு வெறுக்கிறார்கள்? இந்த வெறுப்பை அழிக்க முடியாதா? இந்த சண்டைகள் முடிவுக்கு வராதா? நீங்கள் சந்நியாசி ஆயிற்றே, மகாத்மா ஆயிற்றே, இவர்களுக்கு அறிவுரை சொல்ல முடியாதா? ஞானத்தை கொடுக்க முடியாதா இதைக் கேட்ட மகாத்மா அந்த பெண்ணிடம், கேளும் தாயே, நான் இங்கு பிச்சை எடுக்க வந்தேன். யாருடைய அர்த்தமற்ற சண்டைகளையும் சரி செய்ய வரவில்லை. உன் இந்த கேள்விக்கு பதில் என்னிடம் இல்லை, அதற்கான ஆர்வமும் எனக்கு இல்லை என்று சற்று கோபமான குரலில் கூறினார். இதைக் கேட்டவுடன் அந்த பெண் தன் சுற்றுப்புறத்தை பார்த்தாள். மற்றவர்கள் முன்னிலையில் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தால் அவளுக்கு கோபம் வந்தது. கோபத்தில் அந்த மகாத்மாவை திட்டத் தொடங்கினாள். அவரை மிகவும் இழிவுபடுத்தினாள். அங்கு நின்றிருந்த கிராமத்து மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தனர். அவள் மகாத்மாவை பார்த்து ஆவேசமாக கத்தி, நான் இங்கு ஒன்றும் தர்மசாலை திறக்கவில்லை. யாருடைய பொறுப்பையும் நான் எடுத்துக்கொள்ளவில்லை. தினமும் இங்கு பிச்சை கேட்டு வந்து விடுகிறாய். உன்னை மகாத்மா என்று சொல்லிக் கொள்கிறாய். ஒரு பெண்ணிடம் எப்படி பேசுவது என்று கூட உனக்குத் தெரியவில்லை. ஞானி போல் நடிக்கிறாய். உனக்கே எதுவும் தெரியாத போது மற்றவர்களுக்கு என்ன போதிப்பாய்? உன்னைப் போன்ற பிச்சைக்காரனுக்கு நான் பிச்சை கொடுக்க மாட்டேன். நீ இங்கிருந்து போகலாம். மகாத்மாவின் பொறுமையும் விளக்கம் இவ்வளவு சொல்லிவிட்டு அவள் அமைதியானாள். ஆழமான மூச்சு விட்டாள். மகாத்மா இதுவரை அந்த பெண்ணின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த பெண் அமைதியானதும் அவர், சாவகாசமாக மூச்சு விடுங்கள் தேவி, வேண்டுமென்றால் தண்ணீர் குடியுங்கள், நான் இங்கேயே காத்திருப்பேன் என்றார். மகாத்மாவின் இந்த அடக்கமான குரலை கேட்டு அந்த பெண் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தாள். அப்போது மகாத்மா, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்குத் தெரியும் என்றார். இதைச் சொல்லி அவர் புன்னகைக்கத் தொடங்கினார். அவர் இப்படி புன்னகைப்பதைக் கண்ட பெண், உங்களுக்கு என்ன ஆயிற்று? உங்கள் புன்னகையின் அர்த்தம் எனக்கு புரியவில்லை என்றாள். கோபத்தின் சுழற்சி. அப்போது மகாத்மா, நான் சற்று சத்தமாக இரண்டு வார்த்தைகள் என்ன சொல்லிவிட்டேன், நீ கோபத்தால் நிறைந்து விட்டாய். இந்த கோபமே ஒவ்வொரு சண்டையின் முக்கிய காரணம். இதுவே மனிதனுக்குள் ஒருவருக்கொருவர் வெறுப்பை உருவாக்குகிறது. மனிதர்களிடம் பொறுமை இவ்வளவு குறைந்துவிட்டது. அவர்களால் எந்த விஷயத்தையும் கவனமாக கேட்க முடிவதில்லை. அதன் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. எதிரில் இருப்பவன் எவ்வளவு சத்தமாக பேசினான் என்பதை மட்டுமே கேட்கிறான். அந்த பேச்சின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அவனுடன் சண்டையிடத் தொடங்குகிறான். அவனுடன் சச்சரவு செய்யத் தொடங்குகிறான் என்று கூறிவிட்டு அந்த பெண்ணிடம், நீ ஒரு புத்திசாலி பெண்ணாக தோன்றுகிறாய். நீ இந்த கிராமத்தில கோபத்தின் மாயை மற்றும் உண்மையான ஞானம், எனக்கு நீதான் மிகவும் புத்திசாலி பெண்ணாகத் தெரிந்தாய். ஆனால் பார், நீயும் இரண்டு வார்த்தைகளால் எப்படி கோபத்தால் நிறைந்தாய். நாம் எவ்வளவுதான் புத்திசாலித்தனம் காட்டினாலும் நம் புத்திசாலித்தனம் உண்மையான களத்தில்தான் சோதிக்கப்படுகிறது. உன்னைப் போலவே உன் கிராம மக்களும் தங்களை புத்திசாலிகள் என்று நினைக்கிறார்கள், தங்களை ஞானிகள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் யாராவது அவர்களைப் பற்றி சில வார்த்தைகள் சொன்னாலோ அல்லது சற்று சத்தமாக பேசினாலோ உடனே சண்டை தொடங்குகிறது. உண்மையில் இது புத்திசாலித்தனம் அல்ல, இது குருட்டுத்தனம். ஏனென்றால் உண்மையான ஞானம் உன் பொறுமை, உன் அமைதி, உன் பேச்சு.
மற்றவர் உன்னிடம் சத்தமாக பேசினாலும் நீ அமைதியாகவும் பணிவாகவும் பொறுமையாகவும் இருந்தால் நீ உண்மையான அர்த்தத்தில் ஞானி ஆகிறாய். மகாத்மாவை கேட்டுக்கொண்டிருந்த கிராம மக்கள் அனைவரும் அவருடைய இந்த வார்த்தைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டனர். தன் பேச்சைத் தொடர்ந்த மகாத்மா, இன்று நான் உங்களுக்கு ஒரு கதையைச் சொல்கிறேன். இந்த கதை உங்கள் ஞானக் கண்களைத் திறந்து வாழ்வின் இருளை நீக்கும் என்றார். சந்த் வியாஸ்ஜியின் சீடர்கள். மிகப் பழங்காலத்தில் சந்த் வியாஸ்ஜி என்ற சக்தி வாய்ந்த துறவி ஒருவர் இருந்தார். அவர் தினமும் தன் ஆசிரமத்தில் தன் சீடர்கள் அனைவருக்கும் ஞானத்தைப் பற்றியும் புதிய விஷயங்களைப் பற்றியும் சொல்லிக் கொடுத்தார். காலம் செல்லச் செல்ல சீடர்களின் கல்வி முடிந்தபோது அந்த குரு, இப்போது உங்கள் அனைவருக்கும் கல்வி நிறைவடைந்துள்ளது. நீங்கள் எந்த இடத்திற்கும் சென்று உங்கள் அடுத்த தியான பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒரு விஷயத்தை மனதில் கொள்ளுங்கள், உங்கள் ஞானத்தை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றார். சீடர்கள் அனைவரும் ஒருவராக குருவிடம் ஆசி பெற்று தங்கள் வழியில் புறப்பட்டனர். சில ஆண்டுகளுக்குப் பிறகு குரு, நிறைய காலமாகிவிட்டது, அவர்களை மீண்டும் ஒருமுறை சந்தித்தால் என்ன என்று யோசித்தார். என் போதனைகளை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று ஒருமுறை சரிபார்க்க வேண்டும் என்று நினைத்து அந்த குரு தன் சீடர்களைத் தேடி புறப்பட்டார். கடுந்தவம் புரியும் சீடன் ஒவ்வொரு சீடனையும் அவர் சந்தித்தார். அனைவரும் சரியான பாதையில் செல்வதையும் தங்கள் ஞானத்தை சரியாக பரப்புவதையும் கண்டார். அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தன் சீடர்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிகுந்த மனநிறைவை உணர்ந்தார். அனைவரையும் சந்தித்த பிறகு குரு வியாஸ் தன் கடைசி சீடனை சந்திக்க முடிவு செய்தார். மற்ற சீடர்கள் அவனைப் பற்றி, குருதேவா, அவன் தன் வீட்டை துறந்துவிட்டான். ஒரு காட்டில் ஆசிரமம் அமைத்து மிகவும் கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறான் என்று கூறினர். சந்தேகம் தோற்றுவிக்கும் இரவு இதைக் கேட்ட குரு வியாஸ் மிகவும் மகிழ்ந்து தன் சீடனை சந்திக்க அந்த வனத்தை நோக்கி புறப்பட்டார். அந்த வனத்தில் மாலை நேரத்தில் ஒரு அழகான பெண் தன் கொலுசுகளின் சலங்கை ஓசையுடன் அந்த சீடனின் ஆசிரமத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தாள். அந்த பெண் ஆசிரமத்திற்குள் நுழைந்ததும் ஒரு சீடன் தியானத்தில் ஆழ்ந்திருப்பதைக் கண்டாள். அந்த பெண் அந்த துறவியிடம் சென்று அவருக்கு அருகில் நின்று தன் கொலுசுகளையும் வளையல்களையும் ஒலித்தாள். அந்த ஓசையைக் கேட்ட சீடன் கண்களை திறந்து பார்த்தான். எதிரே ஒரு அழகான பெண் நின்று கொண்டிருந்தாள். அந்த பெண் சீடனின் கண்களை பார்த்தவாறே கைகளை கூப்பி நின்று, நான் இங்கு என் சில தோழிகளுடன் சுற்ற வந்தேன். ஆனால் திடீரென வந்த புயல் மற்றும் மழையால் நான் அவர்களிடமிருந்து பிரிந்துவிட்டேன். எல்லோரும் எந்த பக்கம் சென்றார்களோ தெரியவில்லை. நான் மட்டும் இங்கு சிக்கிக் கொண்டேன். இப்போது வானிலை மிகவும் மோசமாக உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் இருட்டாகிவிடும். இன்றிரவு உங்கள் குடிலில் தங்க அனுமதிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது எனக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்றாள்.
இதை கேட்ட அந்த சீடன், என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? இது பாடசாலையோ தர்மசாலையோ இல்லை. இது வெறும் ஒரு குடில். இங்கு துறவிகளுக்கும் சந்நியாசிகளுக்கும் மட்டுமே இடம் உண்டு. நீ இங்கு தங்குவது எந்த விதத்திலும் சரியில்லை என்றான். சீடனின் குழப்பம் இதை கேட்ட அந்த பெண், மகாராஜா, இப்போது இரவு ஆகப் போகிறது. இந்த இருண்ட காட்டில் தனியாக நான் எங்கு போவேன்? ஒரு இரவு மட்டும்தான். என்னை இங்கு தங்க அனுமதி தாருங்கள். நான் பொழுது விடிந்ததும் இங்கிருந்து புறப்பட்டு விடுவேன். நான் இங்கு தங்குவதால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்றாள். இதை கேட்ட அந்த சீடன் சற்று யோசித்து, சரி, நீ உள்ளிருந்து என் மாலையை கொண்டு வந்து கொடு. குடிலுக்குள் சென்று நீ ஓய்வெடுத்துக்கொள். இன்று நான் இங்கேயே வெளியில் தங்குகிறேன். ஆனால் பொழுது விடிந்ததும் நீ இங்கிருந்து சென்று விட வேண்டும் என்றான். அந்த சீடன் பிறகு அந்த பெண்ணிடம், பார், நீ வெளியே வர வேண்டாம். இல்லையென்றால் என் தியானம் பங்கமாகிவிடும் என்றான். அந்த பெண் ஒப்புக்கொண்டு குடிலுக்குள் சென்று தாழிட்டுக் கொண்டாள். நள்ளிரவு வரை அந்த சீடன் தியானம் செய்து கொண்டிருந்தான். அதன் பிறகு திடீரென அவனுக்கு அந்த பெண்ணின் நினைவு வரத் தொடங்கியது. அவனது கால்கள் அந்த குடிலின் திசையை நோக்கி நகரத் தொடங்கின. நள்ளிரவில் அவன் அந்த குடிலின் கதவை தட்டத் தொடங்கினான். ஆனால் அந்த பெண் கதவை திறக்கவில்லை. இதை பார்த்த அந்த சீடன் கோபமடைந்தான். ஏன் கதவை திறக்கவில்லை என்று கோபத்தில் அந்த கதவை உடைத்து விட்டான். அந்த குடில்.
பொறுமையும் சுயக்கட்டுப்பாடும் மிகப்பெரிய ஞானம். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள், மற்றவர்களின் கடுஞ்சொற்கள் அல்லது நம் பலவீனங்கள் நம்மை நிலைகுலையச் செய்யலாம். ஆனால் நம் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவற்றை அமைதியாக கையாளும்போதுதான் நமக்குள்ளிருக்கும் சக்தியை அடையாளம் காண முடியும். இந்த கருத்தே கிராம மக்களுக்கு விளக்கப்பட்டது. வெறுப்பை நீக்கி அமைதியை வளர்ப்போம். வெறுப்பு, கோபம் மற்றும் பரஸ்பர சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் படி பொறுமையும் பணிவும் தான். நாம் நம் பேச்சுகளையும் செயல்களையும் நிதானித்துச் செய்யும் போது நமக்காக மட்டுமல்லாமல் நம்மைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் ஒரு நேர்மறையான சூழலை உருவாக்க முடியும். ஆகவே நீங்களும் ஏதேனும் ஒரு சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்தால் பொறுமையாக இருங்கள், அமைதியாக இருங்கள், ஒவ்வொரு சூழ்நிலையையும் சரியான கண்ணோட்டத்தில் பாருங்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுவே உண்மையான ஞானமும் உண்மையான வெற்றியுமாகும். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள்? உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கருத்து பெட்டியில் காமெண்ட் பாக்ஸ் நிச்சயம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் ஒரு கருத்து கூட யாருடைய வாழ்க்கையையாவது மாற்றக்கூடும். நன்றி.